பசி எடுக்குதுமா, சாப்பாடு எதுனா இருந்தா குடுமா. என்னங்க புலம்பினுக்கிறீங்க சும்மா? பசி எடுக்குதுமா. ஒண்ணு செய்ய வேணான்றீங்க, புலம்பினுக்கிறீங்களே. நானே இப்பதான் இன்னைக்குதான் இத்தனை நாள் இல்லாத இப்பதான் எங்க வீட்ல இருந்து எல்லாம் வராங்க, எங்க அம்மா எங்க அப்பா எல்லாம் வராங்கன்ட்டு போயிட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டு அதே வேலையா சிக்கன் மட்டன் வாங்கிட்டு வந்து செஞ்சு வச்சா அதுக்குள்ள மோப்பம் புடிச்சிச்சு. அடுப்பு மேல எந்த இறக்கி வைக்க கூடாது, உடனே அலையுது அப்படியே. கஞ்சி இருந்தா கூட பரவாயில்ல குடுமா. வீட்ல இருந்து என்னத்துக்கு உயிரை வாங்கின்னு இருக்குது? எவ்வளவு அனாதை ஆசிரமம் இருக்குது, போய் சேரலாம்ல அங்கெல்லாம். தொல்லையாகுது எனக்கு. ஐயோ, என்ன போன் வந்து நிக்குது? ஹலோ, ஆ சொல்லுங்க. ஆ ஆ, ஆமாங்க, நல்லா இருக்கேங்க. பாப்பாவா? அதோ அம்மா கூட தாங்க விளையாடிட்டு இருக்கா. ஆ ஆமா ஆமா, அம்மா கூட தான் விளையாடிட்டு இருக்கா. ஆ காலையில மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தேங்க. நைட்டே வந்து இது இல்லை, கால் இல்லை, அது வாங்கி செஞ்சேன். ஆட்டுக்கால் வாங்கி பாயா வச்சேன். காலையில அம்மாக்கு இடியாப்பம் சுட்டு அது கொடுத்துட்டேன். இதை இப்போ சமைச்சிட்டு இருக்காங்க கிச்சன்ல தான். ஆ ஆமா ஆமா, சமைச்சிட்டு இருக்கேன். எங்க அம்மா அவங்கள அவங்களுக்கு வேற வேலை இல்லைங்க. எதனா வேணும்னா தான் ஃபோன் பண்ணுவாங்க. நம்மளுக்கு நம்ம அம்மா தான் முக்கியம், எங்க மாமியார் தான் எனக்கு முக்கியம். நீங்க அங்க பார்த்து பத்திரமா இருந்துக்குங்க, ஏதோ பிரச்சனை இல்லை, அம்மாவை நான் பத்திரமா பாத்துக்கிறேன். எங்க அத்தையாச்சும் நான் எப்படி பாத்துக்காத இருப்பேன்? பசி எடுக்குதுமா, சாப்பாடு எதுனா இருந்தா குடுமா. கஞ்சி இருந்தா கூட பரவாயில்ல குடுமா.
ஆ, சோறு வடிச்சா போதும் வந்துச்சு இதுக்கு. பசி எடுக்குது, அது எடுக்குது, இது எடுக்குது. ஃபஸ்ட்டு சோறே இந்த அம்மாவுக்கு போட்டு தான் மற்றவங்க சாப்பிடணும். இரு, எத்தனை வரேன் கஞ்சி அதெல்லாம் எத்தனை வரேன் இரு.
என் புள்ள கரை ஒழுங்கா இருந்தா நான் ஏன் உங்ககிட்ட இப்படி பதங்கொல்லிய போறேன்? அவன் விட்டு வெளிநாட்டுக்கு போய். ஆமா இல்லைங்க, தூங்குறாங்கங்க, மாத்திரை போட்டுன்னு இருக்காங்க, தலை வலிக்குதுனாங்க. இப்பதான் காஃபி வச்சு கொடுத்தேன் அவங்களுக்கு. ஆ சாப்பிட்டாங்க, காஃபி வச்சு கொடுத்துட்டு பிஸ்கெட் சாப்பிட்டு மாத்திரை போட்டுன்னு தூங்கின்னு இருக்காங்க. ஆ பாப்பா அம்மா அம்மா கூட தான் பத்துட்டு இருக்கா. நீங்க அப்புறமா ஃபோன் பண்ணுங்க, வீடியோ கால் போடுங்க, நான் பேசுறேன். சரிங்க, வச்சுட்டோமா? வேற வேலை இல்லை இவனுக்கு. ஆத்தா எப்படிங்கிறா, என்ன பண்றா, சாப்பிட்டாளா கொண்டாளான்ட்டு. இவங்க ஆத்தாளுக்கு வெடிச்சு கொட்டுறதுக்கா எனக்கு வேலை? போய் ஏறிக்கணும் வெளிநாட்டுல போய் ஏறிக்கணும், ஆத்தா எப்படிங்கிறா, இவ எப்படிங்கிறா, அவ எப்படிங்கிறான்னு கேட்டுக்கிறதுக்கு. போனி எங்கன்னா இட்டுன்னு போய் விட்டுட்டு யாருக்கிட்டனா இட்டுன்னு போய் விட்டுட்டு எங்கன்னா இட்டுன்னு போய் விட்டுட்டு இல்லை கூட என்னாச்சும் கூப்பிட்டு போகணும். என்ன பிரயோஜனம் இது இருந்து? எங்கேயாச்சும் தொலைஞ்சாச்சும் போக மாட்டேங்குது. இந்தாங்க புடிங்க, கொட்டிக்குங்க.
தண்ணி தரலன்னா அதை கூட எதுனா திட்டினானா ஏதாச்சும் தொலைய மாட்டேன் நான். தங்கம் தங்கம், வா வா வா, உட்காந்துக்கோ. அம்மா பார்த்தா உன்னை அடிப்பாங்களா? என்கிட்ட வரக்கூடாதுன்னு அடிப்பாங்களா அம்மா? ம், சரி சரி. பட்டு அம்மா வராங்க, எந்திரி எந்திரி. நீ என் மேல பாசமா இருக்கிறியா? வா, முத்தம் குத்துட்டு போவா. முத்தம் குத்துரு. என் தங்கம், போயிடு போயிடு, அம்மா வராங்கன்னா நீ போயிடு. இந்த இது எடுத்துன்னு போயிடு, இது எடுத்துன்னு போயிடு. அம்மா உன்னை அடிச்சிடுவாங்கன்னா. கொஞ்ச நேரம் 10 மணி எழுந்துக்கலாம், டயர்டாகுது உடம்பு. இங்க பாருங்க, என்ன சாப்பிட்டு படுக்கிறீங்க நீங்க? இப்ப வாசல் பெருக்குங்க போங்க. சாப்பாடு போட வேணான்றீங்க, போட்டு அப்படியே பத்துக்கிறீங்க. குழந்தையெல்லாம் தூக்குற வேலை வச்சுக்காதீங்க, போய் வாசல் பெருக்குங்க போங்க. ஆ வாமா, எப்படிக்கா இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறம்மா.
சரிக்கா சரிக்கா.
ஆ, எங்க போற?
ஃபங்க்ஷனுக்கு ஒன்று போயின்னு இருக்கிறோம். சரி, அதான் அப்படியே குழந்தைய இட்டுன்னு போயிட்டு வரலாம்.
என் மருமக உள்ள வேலை செஞ்சு நிக்கிறாம்மா.
ஆ சரிக்கா, பார்த்து பத்திரமா இருந்துக்கோ சரியா? அதோ நான் ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், போயிட்டு வரேன். நீ இருக்கிற மாதிரி இருந்தால் நான் உங்ககிட்ட பேசிட்டு போகிறேன். சரியா? போயிட்டு வரட்டா? சரிக்கா.
என்ன பண்றது? கேட்குறவங்க கிட்ட என்ன சொல்ல முடியும்? என் மருமக நல்லா பார்த்துக்கல நான் சொல்ல முடியும்? நல்லா பார்த்துக்கிறேன்னு தான் சொல்ல முடியும். ஒரே உடம்பு வலிக்குது, கால் கை வலிக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போகிறதுக்கு கூட நம்மளுக்கு ஆள் இல்லை. தங்கம் வாடி தங்கம், அது கூட அம்மா கூப்பிடுவா. உக்காஞ்சிக்கோ, ஆயாண்ட உக்காஞ்சிக்கோ. ஆயாண்ட பார்க்க வந்தியா? ஆ சரி தங்கம்மா நீ. தலை வாரட்டா உனக்கு ஆயா? சீப்பு எத்துன்னு வரியா? தலை வாடுறேன். அம்மாவுக்கு தெரியாது, எத்துன்னு வரணும். உக்காஞ்சிக்கோ, நான் போய் எத்துன்னு வரேன். வா வா, இங்கேயே உக்காஞ்சிக்கோ, இங்கேயே வந்துரு. சரி, ஆயா கூட போறியா? ஆயா கூட தூங்குறியா? எனக்கும் என் பேத்தி கூட படுக்கணும் விளையாடணும்னு ஆசை. விட்டாதானே ஆகும். என்ன அம்மா வராங்க, தங்கம் அம்மா வராங்க. தோ தோ இங்கே தாம்மா. ஆ தோ இல்லை இல்லை, என் பக்கத்துல இல்லைம்மா. அதோ இங்கே தாம்மா உட்காந்து நிற்கிறா, விளையாண்டு நிற்கிறாம்மா. போ போ போ, அம்மா வராங்க, அடிப்பாங்க. எழுந்துரு, போயிடு போயிடு போயிடு.